8. பிரயாணம் நின்றது. ராஜா ராமையரின் ஆவி உலக சோதனைகள் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருந்தன. அவரும் மிஸ்டர் பீடிசர் துரையும் ஸ்பிரிட் வேர்ல்டு பத்திரிகை ஆசிரியர் ஷியாம் பாபுவும் இன்னும் 4-5 பேரும் வாரத்தில் ஒரு நாள் இரவில் சந்தித்து இறந்தவர்களுடைய ஆவிகளை வரவழைத்து பேச முயன்று கொண்டிருந்தார்கள். ஒரு நீளமான மேஜையை சுற்றி இவர்கள் உட்காருவார்கள். விளக்கை அணைத்து விடுவார்கள். பிறகு ஒவ்வொருவரும் தமது இறந்து போன உறவினர் யாரேனும் மனதில் நினைத்து அவருடைய ஆவி வரவேண்டும் என்று தியானிப்பார்கள். ஆவி உலகம் சம்பந்தமாக அப்போது வெளியாகி இருந்த புத்தகங்களில் மேற்கண்ட முறைகள் தான் கூறப்பட்டிருந்தன. இந்த மாதிரி தொடர்ந்து செய்து வந்தால் சில நாட்கள் எல்லாம் குறிப்பிட்ட ஆவி அல்லது ஆவிகள் அருவமாக அந்த அறைக்குள் வரும். வந்து தியானம் செய்பவர்களை தொட்டு கொண்டிருக்கும் மேஜையை மெல்ல மெல்ல உயர தூக்கும். அப்புறம் சில விசேஷ சப்தங்கள் எல்லாம் உண்டாகும். நாளடைவில் ஆவி புகை போன்ற உருவம் எடுத்து கண்ணுக்கு புலனாக தொடங்கும். கடைசியாக அது பேச தொடங்கி கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லும். இந்த மாதிரி மேற்படி புஸ்தகங்களில் சொல்லப்பட்டிருந்தது. இப்போது ராஜா ராமையரும் அவருடைய சகாக்களும் செய்த சோதனையில் மேஜையானது உயர கிளம்ப ஆரம்பித்திருந்தது. முதலில் ஒரு அங்குலம், அப்புறம் 2 அங்குலம், இப்படியாக அபிவிருத்தி அடைந்து இப்பொழுது ஒரு முழ உயரம் வரை கிளம்பிக் கொண்டிருந்தது. உண்மையில் அங்கே தியானத்தில் அமர்ந்தவர்கள் ஒவ்வொருவரும் ஆவிகளுக்கு ஒத்தாசை செய்யும் நோக்கத்துடன் கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக மேஜையை தூக்கிவிட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒருவருக்காவது மற்றவர்கள் அப்படி செய்கிறார்கள் என்று தெரியாத வகையில் அருவமாக ஆவிகள் தான் வந்து மேஜையை தூக்குகின்றன என்று மனப்பூர்வமாக நம்பினார்கள். அதே மாதிரி பரிபூர்ண நம்பிக்கை கொண்டிருந்தவர்கள் ராஜாராமையரும் ஒருவர். தமது வாழ்நாளெல்லாம் கனவு கண்டு கொண்டிருந்த காரியம் இப்போது உண்மையிலே நிறைவேறப் போகிறதென்று எண்ணி அவர் அளவில்லாத உற்சாகத்தில் ஆழ்ந்திருந்தார். உலக விஷயங்கள் ஒன்றுமே அவருக்கு லட்சியமாய் இல்லை. தீபாவளிக்கு தம் மனைவியும் பிள்ளையும் நெடுங்கரைக்கு போகும் விஷயம் அவருக்கு மிகவும் திருப்தி அளித்தது. அப்பா, ஒரு 10 நாளைக்காவது இவர்களுடைய தொல்லை இல்லாமல் இருக்கலாம் என்று அவர் எண்ணினார். அத்துடன் இப்போது அவர்கள் சோதனை நடத்தி கொண்டிருந்த இடம் அவ்வளவு வசதி இல்லாதபடியால் தங்கம்மாளும் ஸ்ரீதரனும் ஊருக்கு போனால் தமது வீட்டிலேயே ஒரு நாள் நடத்தி பார்க்கலாம் என்ற எண்ணமும் அவருக்கு இருந்தது. சோதனை நடக்கும்போது நம்பிக்கையற்றவர்கள் யாரும் அருகில் இருக்கக்கூடாததால் தங்கம்மாளும் ஸ்ரீதரனும் இருக்கும்போது வீட்டில் அந்த சோதனை நடத்த அவர் விரும்பவில்லை. இப்படியாக ராஜாராமையர் தன் மனைவியும் புதல்வனும் தீபாவளிக்கு ஊருக்கு போவதை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் நெடுங்கரையிலிருந்து அவர் பெயருக்கு ஒரு தபால் வந்தது. அதை பிரித்து படித்து பார்த்ததும் அவர் ஒரே கலவரமடைந்து போனார். அதில் அவர் ஸ்பிளிட் ஓல்டு பத்திரிகைக்கு தமது ஆவி உலக அனுபவங்களை பற்றி ஒரு கட்டுரை எழுதி கொண்டிருந்ததாகவும் அதை அப்படியே விட்டுவிட்டு தங்கம்மாளை தேடி கொண்டு போனார். அன்று இரவுதான் நெடுங்கரைக்கு பயணப்படுவதாக உசைத்தபடியால் தங்கம்மாள் பெட்டியில் சாமான்களை எடுத்து வைத்து கொண்டும் வேலைக்காரனை படுக்கை கட்ட சொல்லிக் கொண்டும் இருந்தாள். அப்போது ராஜாராமையர் கையில் பிரித்த கடிதத்துடன், தங்கம் தங்கம், கேட்டாயா சமாச்சாரம் என்று கேட்டுக்கொண்டு வந்தார். என்ன பிரமாதமான சமாச்சாரம், எள்ளுக்குள் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியுமே என்றாள் தங்கம். இல்லடி, உன் பிள்ளையாண்டான் தீபாவளிக்கு மாமனாராத்துக்கு போக மாட்டேன்னு மூக்கால் அழுதுட்டு இருந்தான் இல்லையோ, அங்கேயும் அதுக்கு தகுந்தாப்புல ஒரு ரகலையா இருக்கு. சம்பு சாஸ்திரிக்கு திடீர்னு பைத்தியம் பிடிச்சுடுதாம். இது என்ன கூத்து? பைத்தியம்னா இது நிஜ பைத்தியம் இல்லடி. ஒரு நாளைக்கு தீண்டத்தகாவதையெல்லாம் அக்ரஹாரத்துக்குள்ள அழைச்சிட்டு வந்துட்டாராம். அதுக்காக ஊரார் அவரை பாய் கட் பண்ண வச்சிருக்காளாம். அட பிராவி பாமனா, இப்படி பெரிய கல்லா தூக்கி போட்டுட்டாரே. ஆடி 6ஆம் மாதம் ஒண்ணுக்கு தான் போகல, தீபாவளிக்காவது போய் துணிமணி பாத்திரம் பண்டம் வாங்கி நகர்த்திட்டு வரலாம் ஆசைப்பட்டுட்டு இருந்தேனே. ஏனா நிஜமாதான் அப்படி எழுதியிருக்கா? நீங்களா வெறுமனே கோச்சாரம் சொல்றேலா? சரியா போச்சு, எனக்கு வேற வேலை கிடையாதாக்கும். தீட்சிதரும் இன்னும் 4-5 பேரும் கையெழுத்து போட்டு கடுதாசி எழுதியிருக்கா. ஒரு நாளைக்கு பலமா மழை பெஞ்ச போது சேரியில வெள்ளம் புகுந்துடுத்து. சேரி ஜனங்கள் எல்லோரையும் அக்ரஹாரத்துக்கு அழைச்சிட்டு வந்து 2 நாள் வச்சிருந்தாராம். ஊராரு வேண்டாம்னு எவ்வளோ சொல்லியும் கேட்கலையாம். ரொம்ப ரசபசமா போச்சாம். அதுக்கு மேலதான் அவாத்துக்கு யாரும் போகக்கூடாது, நீர் நெருப்பு கொடுக்கக்கூடாதுன்னு கட்டுப்பாடு பண்ணியிருக்காளாம். இந்த சமயத்துல நாம அங்க தீபாவளிக்கு வரக்கூடாதுன்னு ஊரார் கேட்டுக்கிட்டாளாம். அப்புறம் இஷ்டம், நாங்க இதுக்கு மேல சொல்றதுக்கு இல்லைன்னு லெட்டர் முடிகிறது. நீ என்ன சொல்ற? நான் என்னத்த சொல்றது? பார்த்தா வைதிகமா விபூதியும் துளசி மாலையுமா இருக்காரேன்னு நினைச்சேன். உங்களை போலெல்லாம் கிராப்பு தலையும் பாலும் நெத்தியுமா இல்லையேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். இப்படி பைத்தியம் பிடிச்சி பாயை புரட்டி போட்டுட்டாருன்னு நான் கண்டேனா? அதை கேட்கல நான் இப்போ. தீபாவளிக்கு போறியா இல்லையான்னு தான் கேட்குறேன். அது எப்படி போகிறது? நன்னா இருக்க. இன்னைக்கு நாம புடவைக்கும் வேஷ்டிக்கும் ஆசைப்பட்டுட்டு போயிட்டா நாளைக்கு நம்ம பொண்ணுங்களை கொடுக்குற இடத்துல சும்மா இருப்பாளா? அதெல்லாம் யோசனை பண்ணி தான் செய்யணும்.
ராஜாராமையரும் தங்கம்மாளும் பேசிக்கொண்டிருந்த போது வாசலில் வண்டி நின்ற சத்தமும் ஸ்ரீதரன் அவனுடைய தோழனும் இறங்கி உள்ள வந்த சப்தமும் அவர்கள் காதில் விழவில்லை. அடுத்த அறையில் வாசற்படிக்கு அருகில் நின்றபடி ஸ்ரீதரன் அவர்களுடைய சம்பாஷணையை சற்று நேரம் ஒற்று கேட்டுக்கொண்டிருந்தான். பெரிய சங்கடத்தில் மாட்டிவிட்டு கொண்டோமோ, எப்படியாவது இந்த பிரயாணம் தடைப்பட்டு விடக்கூடாதா என்று எண்ணிக்கொண்டிருந்தவனுக்கு எப்படி போறது என்று தங்கம்மாள் சொன்னதை கேட்டதும் அளவில்லாத குதூகலம் உண்டாயிற்று. ஆனால் அதை சிறிதும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் முகத்தை கடுகடுப்பாக வைத்து கொண்டே அப்பாவும் அம்மாவும் இருந்த அறைக்குள் வந்தான். ஒரு வார்த்தை பேசாமல் அப்பாவையும் அம்மாவையும் வெறிக்க பார்த்துவிட்டு, ஒரு பிள்ளைக்கு அவர் தாயார் தகப்பனாரே சத்துருக்களாய் இருந்தால் என்னதான் செய்யறது என்றான். ராஜாமையர், என்னடா உளர்ற, நான் என்னடா பண்ண உனக்கு என்றார். ஆமாம் அப்பா, நீங்க ஒன்றும் பண்ணல. இந்த கல்யாணமே வேண்டாம்னு நான் அப்பவே அடிச்சுட்டேனோ இல்லையோ. கல்யாணத்தன்னைக்கு காலம்பரை கூட இந்த பட்டிக்காட்டு சம்பந்தம் வேண்டாம், புறப்பட்டு போயிடுவோன்னு முட்டிட்டு இருந்தேன். இரண்டு பேருமா சேர்ந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு பலவந்தமா பண்ணி வச்சேன். அடே, என்னை பார்த்து சொல்லு, கல்யாண விஷயமாய் ஒரு வார்த்தையாவது உங்ககிட்ட நான் சொன்னேனாடா? அம்மாவாச்சு பிள்ளையாச்சு எப்படியாவது செய்துக்கோங்கன்னு நான் தானே பேசாமல் இருந்துட்டேனே. அம்மா தான் இருக்காளே, அம்மா என்னை கெடுக்கிறதுக்குனே பிறந்திருக்காளே என்றான் ஸ்ரீதரன். ஏற்கனவே தங்கம்மாளுக்கு தீபாவளிக்கு போகவில்லை என்று துக்கம் அடைத்து கொண்டு வந்தது. இப்போது பிள்ளையாண்டான் மனம் வெறுத்து பேசியதை கேட்டதும் அவள் விசித்து கொண்டே, அப்படி என்னடா சொல்றே குழந்தை, உனக்கு என்னடா இப்போ வந்துடுத்து? நாளைக்கே நினைச்சா இன்னொரு கல்யாணம் நீ என் குழந்தைக்கு நான் பண்ணி பண்ணி வைக்க மாட்டேனா? எத்தனையோ பேர் நான் நீ என்று பெண் கொடுக்க காத்துட்டு இருப்பாளே என்றாள். அதற்கு ஸ்ரீதரன், என்ன இன்னொரு கல்யாணமா? சபாஷ், ஒரு தடவை மரப்பாச்சி கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, இன்னொரு புதுச்சேரி பொம்மையும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா ரொம்ப பேஷா போயிடும். அது வேற நினைச்சிட்டு இருக்கியா நீ? ராஜாராமையர், சரிதாண்டா சரி, வேற வேலை இருந்தா பாரு, ஊருக்கு போகாம லீவ் வேண்டாம், துரைக்கு உடனே எழுதி போட்டுடு என்று சொல்லிவிட்டு தமது அறைக்கு சென்றார். அப்பாவுக்கு என்ன சுலபமா சொல்லிவிட்டு போயிடுறார். என் சிநேகிதனை அழைச்சிட்டு வந்திருக்கேனே, அதுக்கு என்ன பண்றது? அவர் வீட்டிலே போய் ஏன் போகலன்னு எக்ஸ்பிளனேட் பண்ண ஆகணும் என்றான் ஸ்ரீதரன். அந்த சமயத்தில் அவனுடைய சிநேகிதன் உள்ளே வரவே தங்கம்மாள் அவனை ஏற இறங்க பார்த்துட்டு, என்னடாப்பா இவ என்ன ஜாதி பையன், முகத்தை பார்த்தா கலையா இருக்கு, தமிழ் பேச தெரியுமோ என்றாள். அவனுக்கு தமிழ் பேச தெரியாது, இங்கிலீஷும் பெங்காலியும் தான் தெரியும். இந்த ஊர்க்காரன்தான். ஆத்திலேயெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ எப்படிம்மா அவனை திரும்பி போக சொல்றது? போக சொல்வானேன், தீபாவளிக்கு நம்ம ஆத்திலே வேணா இருந்துட்டு போகட்டுமே, உனக்கும் துணை வேணுமில்லையோ என்றாள் தங்கம்மாள்.
ரைட்டோ அம்மா, ரொம்ப thanks என்று சொல்லிவிட்டு அவனுடைய சிநேகிதனை கையை பிடித்து இழுத்து கொண்டு மேல் மாடிக்கு போனான். அங்கே சுசிக்கு நல்ல வார்த்தை சொல்லி சமாதானப்படுத்துவதற்குள் அவன் ரொம்பவும் சிரமப்பட்டு போனான் என்று சொல்ல வேண்டுமா?